அஸ்ஸலாமு அலைக்கும். சுவனவாசிகள் என்று இவ்வுலகிலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சுப செய்தி சொல்லப்பட்ட 10 நபித்தோழர்கள் அறிவித்த நபிமொழிகளின் எண்ணிக்கை பார்க்கலாமா? அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்த நபிமொழிகள் 142. உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்த நபிமொழிகள் 539. உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்த நபிமொழிகள் 142. அலி இப்னு அபுதாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்த நபிமொழிகள் 556. தல்ஹா இப்னு உபைதில்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்த நபிமொழிகள் 38. ஜுபைர் இப்னு அல் அவாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்த நபிமொழிகள் 38. அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்த நபிமொழிகள் 65. ஷஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்த நபிமொழிகள் 270. ஷாத் இப்னு ஷயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்த நபிமொழிகள் 48. அபு உபைதா இப்னு அல் ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்த நபிமொழிகள் 15. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.